பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாலவிடுதி கிராம ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம். கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் எல்லை உட்பட்ட பகுதியான பாலவிடுதி கிராம ஊராட்சியில் 2024-25 இவ்வாண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டத்தின் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. கடந்த ஒரு வாரமாக நடந்த சமூக தணிக்கையில் வட்டார வள பயிற்றுநர்கள் மற்றும் கிராம வள பயிற்றுநர்களால் சமூக தணிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதற்கான அறிக்கையினை சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் பெறப்பட்டது. கிராம சபை கூட்ட நடவடிக்கைகளை நிர்ணய செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. சிங்கம்பட்டி வடக்கு களத்தில் நடந்த இக்கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். மாவட்ட வன அலுவலர், வட்டாரம் வன அலுவலர் மற்றும் அதிகாரிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலாளர் சுந்தர்ராஜன் இறுதியில் தீர்மானத்தை வாசித்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.